பங்குனி உத்தரத்தன்னைக்கு நான் வந்து எல்லா இறைவனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா என் வீட்டுல இருக்கிற இறைவன் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய துணைவியோட, அதாவது ஜோடியா இருக்கிற மாதிரி இருக்கிற போட்டோஸை வந்து முத எடுத்து வச்சேன். ஏன்னா வந்து அந்த திருமண கோலத்துல வந்து பாக்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம திருமண கோலத்துல வந்து நம்ம இருக்கிறதும் இல்லாம திருமணமான பிறகு நம்ம எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலுமே நம்ம கணவன் மனைவியா சேர்ந்து போகும்போது அதற்குரிய மரியாதையே வந்து பாத்தீங்கன்னா தனியா தான் இருக்கும். அதை வந்து உணர்ந்தவங்களுக்கு தெரியும். நம்ம பங்குனி உத்திர நாள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு வேளை மட்டும்தான் விரதம் வந்து இருந்தேன். காலையில மட்டும் விரதம் இருந்து மதியம் வந்து பாத்தீங்கன்னா உச்சிக்கால நேரத்துல, அதாவது பத்தரை பன்னெண்டு ராவு காலம் அப்படிங்கறதுனால அதனால அதுக்கு முன்னாடி சமையல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கு கரெக்டா இலை போட்டு நான் வந்து சாம்பார், காய், கூட்டு, பொரியல்லாம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வடை பாயசம், சர்க்கரை பொங்கல் எல்லாமே வச்சாச்சு. எல்லா இறைவனுக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு நெய்வேத்தியம் அப்படின்னா அது வந்து சர்க்கரை பொங்கல் வந்து நம்ம வந்து வைக்கலாம். அது எல்லா இறைவனுக்குமே உகந்ததுதான். அது மட்டும் இல்லாம பால் பாயாசம் இதுவும் வைக்கலாம். பால் பாயாசம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமைங்கனால நம்ம சுக்கிர பகவானுக்கும் உரியது. அதோட மட்டும் இல்லாம மகாலட்சுமி தாயாருக்கும் உரியது. அதனால வந்து பாத்தீங்கன்னா சர்க்கரை பொங்கலும் வச்சாச்சு, பால் பாயசமும் வச்சாச்சு. பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு மகாலட்சுமி தாயாரோட அருளும் பரிபூர்ணமா கிடைக்கும். அதோட மட்டும் இல்லாம வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரனால நமக்கு சுக்கிர பகவானுடைய அருளும் வந்து பரிபூர்ணமா கிடைக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதோட மட்டும் இல்லாம முருக கடவுளை வந்து செவ்வாய்க்கிழமை தான் வழிபடணும்னு கிடையாது, வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்வதும் மிக மிக உகந்தது. அதனால வந்து பாத்தீங்கன்னா தைப்பூசத்தன்னைக்கு என்கிட்ட வந்த முருகர் வந்து வள்ளி தெய்வனோட வந்த முருகன் எங்க வீட்டுக்கு வந்தாரு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மணக்கோலத்துல இருக்கிற இந்த முருகனுக்கு நான் வந்து செவ்வரளி மலர் சாற்றி வடை பாயசத்தோட சிவன் பார்வதிக்கும் முருகர் வள்ளி தெய்வானைக்கும் அதுக்கப்புறம் வந்து ஆஹ் தாயார் மகாலட்சுமி பெருமாள் அவங்களுக்கும் ஆஹ் எல்லாத்துக்கும் சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா நெய்வேத்தியம் வச்சு படைச்சாச்சு. எந்த ஒரு நம்ம வந்து அந்த நாள் நட்சத்திரம் திதி அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது அதற்குரிய பலன் வந்து நிச்சயமா வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாம குலதெய்வ வழிபாடும் வந்து பாத்தீங்கன்னா பங்குனி உத்தரத்தன்னைக்கு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த பங்குனி உத்தரத்தன்னைக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போவாங்க. என்னால வந்து குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாதனால நம்ம எப்பவும் ஏத்துற குலதெய்வ பானை, அந்த பானையில மேல வந்து விளக்கு வந்து ஏத்திட்டேன் குலதெய்வத்தை நினைச்சு. சோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கு நம்ம பங்குனி உத்தரத்தன்னைக்கு நம்ம வந்து எல்லா கடவுளையும் வணங்கணும் அப்படிங்கறனால காலையிலே வந்து பாத்தீங்கன்னா மத்த நாட்கள்ல கூட நம்ம அபிஷேகம் பண்ணுவோம். இந்த நாள்ல பண்ணாம இருந்தா நல்லா இருக்காது. கல்யாணம்னாலே அந்த நலுங்கு வைக்கிறது, சந்தனம், அந்த குங்குமம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மங்களகரமான பொருட்கள், அச்சதை எல்லாமே இருந்தது. அது எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சிருந்தேன். அதே மாதிரி சந்தனத்தால வந்து பாத்தீங்கன்னா நலுங்கு வைப்பாங்க. ஏன்னா அது வந்து குளிர்ச்சியான தன்மையை வந்து கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாம சகல சம்பத்தும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அபிஷேக பொருளா அது வந்து சந்தனம் தான். அதனால வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து ஏழு அபிஷேகம் வந்து இன்னைக்கு பண்ணியிருந்தேன். அந்த ஏழு அபிஷேகங்களும் பார்ட் ஒன் வீடியோ இதுக்கு மேல வந்து ஐ கார்ட்ஸ்ல நான் கொடுக்குறேன். அதுவும் இல்லாம டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்குறேன், கண்டிப்பா வந்து பாருங்க. அது வந்து நேத்து வந்து நான் அப்லோட் பண்ணியிருந்தேன்.
இன்னைக்கு இது வந்து பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரத்தன்னைக்கு நான் வந்து நெய்வேத்தியம் பண்ணது, படையல் போட்டது, அர்ச்சனை பண்ண வீடியோ மட்டும் தான் இன்னைக்கு வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். மல்லிகை பூக்களால வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனை பண்ணேன். அதே மாதிரி வெள்ளிக்கிழமைங்கிறனால மகாலட்சுமி பூஜையும் நம்ம வந்து பண்ணுவோம். அதனால வந்து மொத்தமா சேர்த்து மதியமே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் காலையில எதுவுமே சாம்பிராணி எதுவுமே காமிக்கல. கோவிலுக்கு போயிட்டு வந்துதான் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஊதுபத்தி, சூடம், சாம்பிராணி எல்லாமே வந்து காமிச்சேன். சாம்பிராணி வந்து பாத்தீங்கன்னா மூலிகை சாம்பிராணி தான் போட்டேன். உடம்பு வந்து சரியில்லை. ஆனா முருகனுக்கு வந்து நான் வியாழக்கிழமை பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமான்ட்டையும் முருகன்ட்டையும் வேண்டிக்கிட்டது என்ன அப்படின்னா, நாளைக்கு நான் நல்லபடியா வந்து உங்களுக்கு வந்து பூஜை பண்ணி நான் நல்லபடியா பண்ணணும், அது வரைக்கும் என் உடம்பு நல்லா இருந்தா கூட போதும், அதுக்கப்புறம் நான் ஹாஸ்பிட்டல் போனா போதும் அப்படிங்கிற மாதிரி வேண்டியிருந்தேன். அதே மாதிரி நல்லபடியா வந்து பூஜையெல்லாம் பண்ணிட்டு இந்த பட்டு சாரி வந்து எங்க அப்பா வந்து நான் வயசுக்கு வரும்போது எனக்கு வந்து சுத்தும் போது வந்து அதை பூ சடங்கு செய்வாங்க இல்லைங்களா, அப்ப வந்து எடுத்து கொடுத்த தஞ்சாவூர்ல நெஞ்ச புடவை ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த புடவை வந்து எடுக்கும்போது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த புடவையை கட்டிக்கிட்டு தான் நான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு நெஞ்ச புடவை, இது வந்து நெய்து எடுத்த புடவை. அந்த புடவையில வந்து நான் வந்து கட்டிட்டு தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல்யாணம், நம்ம வீட்டு கல்யாணம் எப்படி நம்ம வந்து கிராண்டா இருப்போமோ அந்த மாதிரி வந்து நானும் வந்து பட்டு சேரீ கட்டி என்கிட்ட இருக்கிற நகை எல்லாம் போட்டு நான் வந்து பாத்தீங்கன்னா சாமி வந்து நல்லபடியா கும்பிட்டேன். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம பூஜை பண்ணும் போதுதான் அதுக்கு வந்து சந்தோஷமும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் இருக்கும், மன நிறைவும் இருக்கும். மன நிறைவு இல்லாம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே அது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்காது. எதுவா இருந்தாலும் மன நிறைவோட இருந்தா மட்டும்தான் அது வந்து செய்ய முடியும். அதனால எனக்கு என்ன பிடிக்குமோ, என்னால என்ன முடியுமோ, என் உடல்நிலையை பொறுத்தும் அதுவும் இல்லாம என்னுடைய நேரத்தை பொறுத்தும் நான் வந்து இதெல்லாம் செய்யணும்னு முத நாளே வந்து பிளான் பண்ணி வச்சுட்டு இதெல்லாம் மட்டும் செய்யலாம், இந்த காய்கறி வீட்டுல இருக்கு, என்ன வாங்கணும், வடை பாயசத்துக்கு எப்படி வந்து நம்ம எவ்வளவு போடணும் எல்லாமே வந்து ரெடி பண்ணி முத நாளே ப்ரீ பிளான்டா வந்து எல்லாம் பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாம வியாழக்கிழமை நம்ம சுத்தபத்தமா எல்லாம் பண்ணிட்டனால முத நாளே வந்து சாமியெல்லாம் எடுத்து வச்சு ரொம்ப வந்து நான் சிம்பிளா என்னோட வேலையை வந்து பிரிச்சு பிரிச்சு பண்ணனால எனக்கு வந்து உடல் சோர்வு வந்து பெருசா இல்லை. நல்லபடியா வந்து நான் வந்து எல்லா பூக்களாலையும் எல்லா மலர்களாலையும் வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனை பண்ணி சாமி வந்து கும்பிட்டேன். அது மட்டும் இல்லாம வெள்ளிக்கிழமை எனக்கு வந்து தாமரை பூ வந்து கிடைச்சிச்சு. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிளெஸ்ஸிங்கா நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல நான் வாடகை வீட்டுல இருக்கும்போது கூட வாரம் வாரம் வெள்ளிக்கிழமைனா தாமரை பூ இல்லாம நான் பூஜையே பண்ண மாட்டேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா தாமரை பூ ஒரு பூவே வந்து ஐம்பது ரூபா நூறு ரூபான்னு சொல்றதுனால அது வந்து வாங்குறது வந்து எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பட்ஜெட் வந்து ஒத்து வரல. அதனால என்னால முடிஞ்ச ஒரு இருபது ரூபா பாக்கெட் முப்பது ரூபா பாக்கெட் செவந்தி மட்டும் தான் வாங்கி என்னால பூஜை பண்ண முடிஞ்சுது. ஆனா வாங்க முடியும். இதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல வந்து நம்ம வீட்டுக்கார்ட்ட போய் ஆர்கியூ பண்ணி நம்ம சண்டை போட்டு அந்த பூவை வாங்கி சாமிக்கு வைக்கிறதுங்கிறது எனக்கு வந்து திருப்தியா இருக்காது. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம விசேஷ நாட்கள்ல மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூ ரேட்டு குறைஞ்சும் போது நம்ம வந்து வாரம் வாரம் வாங்கலாம். அது மட்டும் இல்லாம நான் வாங்குற பூக்கடையில தாமரை வந்து ரெகுலரா இருக்காது, அவங்க அந்த விசேஷ நாட்கள்ல தான் வச்சிருப்பாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆன்மீகத்துக்கு நம்ம வர வர பாத்தீங்கன்னா எதுக்கெல்லாம் நம்ம ஆர்கியூமெண்ட் சாமிக்காக பண்றோமோ அந்த விஷயங்கள்லாம் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அவாய்ட் பண்ணி குறைஞ்சி இப்ப அதனால வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து சண்டையே இல்லாம வந்து அமைதியா இருக்கிற சூழ்நிலை சாமி கும்பிடும் போது இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா நமக்கு வந்து ஆன்மீகத்துல இருக்கும் போது நம்ம சண்டை போட்டு சாமி ப கும்பிட்டதுக்கு அப்புறம் சண்டை வருது அப்படின்னா நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா திருஷ்டி நிறைய இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இறைவனோட நம்மளை வந்து சோதிக்கிறாருன்னு அர்த்தம், நம்மளை வந்து பக்குவப்படுத்துறாருன்னு அர்த்தம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா என்னை வந்து பக்குவப்படுத்தி பக்குவப்படுத்தி இப்ப வந்து என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம பண்ணலாம்.
என்ன வந்து நம்மளால வாங்க முடியும் அதை மட்டும் வச்சு நம்ம பண்ணுவோங்கிற மனநிலைமைக்கு நான் வந்துட்டேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியா தான் இருந்தது. அதோட மட்டும் இல்லாம நம்ம வந்து எப்பவுமே வந்து உண்டியல்ல வந்து நம்ம காசு போடுவோம். இன்னைக்கு வந்து போடாம இருப்போமா? முருகருக்கு வந்து சிறுவாபுரி முருகனுக்கும் அதே மாதிரி குலதெய்வத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா உண்டியல்ல வந்து காசு வந்து போட்டாச்சு. எப்ப சிறுவாபுரி முருகன் கூப்பிடுறாருன்னு சொல்லி தெரியல, அதையும் நான் வேண்டிக்கிட்டேன். சீக்கிரம் வந்து கூப்பிடுங்க, நாங்க வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி திருவண்ணாமலையும் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஆசையா இருக்கு. திருச்செந்தூரும் போகணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. இது எல்லாமே வந்து ஆசைதான். அது எப்ப நிறைவேறுதோ அவங்க எப்ப கூப்பிடுறாங்களோ அப்ப போலாம்னு சொல்லி நல்லபடியா வந்து வேண்டிக்கிட்டு உண்டியல்ல காசு போட்டுட்டு இந்த காக்கா வந்து சாம்பிராணி போடும் போதே ஊதுபத்தி காமிக்கும் போதே வந்து க வீட்டுல வந்து கத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சாப்பாடு எடுத்து அவங்களுக்காக ஸ்பெஷலா எல்லாம் ரெடி பண்ணி வைக்கும் போது ஆள் அட்ரஸையே காணோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வருவாங்க. மத்த நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அலையா விருந்தாளி, இப்ப மட்டும் பாத்தீங்கன்னா அழைச்சாதான் விருந்தாளி அவங்க. அப்படி இப்ப ரொம்ப வந்து கிராக்கி பண்ணுவாங்க. அது வந்து விரத நாட்கள்ல மட்டும் கரெக்டா அந்த மாதிரி பண்ணுவாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த விஷயமும் கூட. அவங்கள வந்து சண்டை போட்டுக்கிட்டு இவ்வளவு நாள் கத்துக்கிட்டு இருந்தேன், இப்ப என்ன கரெக்டா வந்து ஸ்நாக்ஸ் டைமுக்கு ஸ்நாக்ஸ் வந்து கேட்கும், காலையில டிஃபன் கேட்கும், மதியம் லஞ்ச் கேட்கும். ஆனா விரத நாட்கள்ல மட்டும் நம்ம கிட்ட வந்து ரொம்ப வந்து ரொம்ப வந்து கிராக்கி பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணிட்டு ரொம்ப அடம் பிடிக்கும் செல்ல பிள்ளை மாதிரி வந்து சாப்பிட்டுட்டு அவங்களும் வந்து காக்காவுக்கு சாதம் வச்சாச்சு. யோகிக்கு அன்னைக்கு வந்து எக்ஸாம் லாஸ்ட் எக்ஸாம்னால அவரும் வந்து நல்லபடியா சாமி கும்பிட்டுட்டு இலையில வந்து சாப்பிட்டுட்டு நானும் வந்து அந்த இலையில போட்டதை வந்து சாப்பிட்டுட்டு நான் எடுத்துட்டு சாப்பிட்டுக்கிட்டேன் சாமிக்கு வச்ச இலைய. ஏன்னா எனக்கு வந்து தேங்காய் பழம் வந்து இந்த வருஷம் வந்து உடைக்கக்கூடாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா இலை மட்டும் போட்டு சாப்பிட்டு நான் வந்து விரதத்தை வந்து முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த நாள் வந்து நல்லபடியா சிறப்பா போச்சு. உங்களுக்கும் வந்து நல்லபடியா போயிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா like, share, comment பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. Thank you.